வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எக்கனாமிக் ரிசெஷன் காரணத்தினால ஐடி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் வேலை இழந்துட்டு வராங்க. இந்த நிறுவனங்கள்லாம் இவங்களை வந்து வேலையை விட்டு நீக்கிட்டு வராங்க. இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வீடியோவில் IT industry, education sector, employment, அதாவது ஐடி நிறுவனங்கள், கல்வித்துறை, வேலை வாய்ப்பின்மை, இந்த மூணுக்கும் உள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்பை பார்க்க போகிறோம். இது மூணுக்கும் உள்ள இருக்க முரண்பாடுகள் என்னென்ன, இதனால் இந்தியாவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை பற்றின விழிப்புணர்வு அந்த அளவுக்கு இந்தியர்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு ஐடி நிறுவனங்களோட பேர் சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? நிறைய பேர் இந்த சிடிஎஸ், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுவும் ஐடி நிறுவனங்கள் தான். ஆனால் உண்மையாலே ஐடி நிறுவனங்கள் சொல்ல சொன்னால் நம்ம எதை சொல்லணும் தெரியுமா? பாரத் எலக்ட்ரானிக்ஸ், நோக்கியா, இந்த மாதிரி நிறுவனங்களை தான் நம்ம சொல்லணும். இதுதான் உண்மையான ஐடி நிறுவனங்கள். இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம IT industry அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஐடிக்குள்ளேயே இந்த சேவை இருக்கும், ஐடி சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பிபிஓ, கேபிஓ, இ காமர்ஸ், ஐடி சார்ந்த அந்த சர்வீசஸ், சாஃப்ட்வேர், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து தான் நம்ம என்ன சொல்றோம்னா IT industry அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த ஐடிக்குள்ளேயே அந்த சேவையை தான் நம்ம மெயினாக பண்றோம். இதை தான் நம்ம ஐடி இண்டஸ்ட்ரின்னு சொல்றோம். ஆனால் உண்மையாலே ஐடி இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடியது ஐடி சார்ந்த ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸை மேனுஃபேக்சர் பண்ணணும். அப்போ இந்த மேனுஃபேக்சரிங் தான் உண்மையான IT industry. ஒரு சில நாடுகள், இந்த டெவலப்டு கண்ட்ரிஸ், தாய்வான், ஜப்பான், இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஐடியில் ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, லேப்டாப், செல்ஃபோன், ப்ளூடூத் டிவைசஸ், இந்த ஐசி சிப்ஸ், இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி உலகம் ஃபுல்லாக விற்பாங்க. அதனால தான் அவங்க வந்து வல்லரசாக இருக்காங்க. இதுதான் உண்மையான IT industry. அப்போ ஐடி இண்டஸ்ட்ரின்றது மெயினாக அந்த ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் தான் மெயின். அதுக்கப்புறம் தான் சர்வீசஸ். ஆனால் நம்ம இன்னைக்கு தேதி வரைக்கும் மெயினாக பண்ணுறது சர்வீசஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஐடிக்குள்ள. இதை தான் நம்ம ஐடி இண்டஸ்ட்ரின்னு நம்ம சொல்கிறோம். அதனால ஃபர்ஸ்ட் இதில் நமக்கு ஒரு கிளாரிட்டி வரணும். அப்போ இந்தியன் ஐடி இண்டஸ்ட்ரின்றது சும்மாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஐடிக்குள்ளேயே ஹார்ட்வேரும் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறது இல்லை. இந்த வால்யூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் IT industry, அதாவது இந்தியாவில் சொல்லக்கூடிய அந்த ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி, இது அந்த காலத்துலேருந்தே இந்தியன் எக்கானமிக் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. இதை நம்ம ஒத்துக்கணும். 1991 லிபரலைசேஷன், தாராளமயமாக்கல் ஆக்கப்பட்டதுக்கு அப்புறம் நிறைய ஐடி நிறுவனங்கள் உருவாக்குச்சு. ரொம்ப சின்ன நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு தேதியில பெரிய நிறுவனங்களாக இருக்கு. இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை உதாரணமாக சொல்லலாம். இந்த நிறுவனங்கள்லாம் லட்சக்கணக்கானவர்களுக்கு வரும், அதாவது வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த நிறுவனங்கள் இவங்க செலுத்திய டேக்ஸை வச்சு தான் நம்ம நாடு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல முன்னேறி இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகம். அதே போல இனி இதே இந்தியன் ஐடி இண்டஸ்ட்ரியோட வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு $180 பில்லியன். இதுல கிட்டத்தட்ட ஒரு $140 பில்லியன் கிட்ட நம்ம எக்ஸ்போர்ட் மட்டுமே நம்ம பண்றோம்.
அதே போல் இந்த 1991 பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் இருந்தது. அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்ததுக்கு இந்த IT industry பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோல் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு தேதியில் இந்த இந்தியன் IT industry உண்மையிலே ரெலவெண்ட்டாக இருக்கா, அர்த்தம் வாய்ந்ததாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த IT industry இருக்கு இல்லையா, அதாவது இந்தியாவில் நம்ம ஐடி சர்வீசஸஸ் மெயினாக செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ். இந்த நிறுவனங்களில் மெயினாக யாரை வேலைக்கு எடுப்பாங்க? மெயினாக இன்ஜினியர்ஸே வேலைக்கு எடுப்பாங்க. இந்த பிஇ பிடெக் முடிச்சவங்க தான் அவங்க மெயினாக எடுப்பாங்க. இந்த பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சவங்க கூட எடுப்பாங்க. ஆனால் மெயினாக இன்ஜினியர்ஸ் தான் எடுப்பாங்க. இப்போ இந்த இன்ஜினியர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் ஐடி முடிச்ச இன்ஜினியர்ஸாக இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு பிஇ ஐடி முடிச்ச இன்ஜினியர்ஸ் மட்டும் இதில் வேலைக்கு போகிறதில்ல. பிஇக்குள்ளேயே mechanical, automobile, electronics, electrical, civil engineering எல்லாருமே பார்த்தீங்கன்னா IT industry உள்ள இருப்பாங்க. அப்போது அவங்க படித்தது ஒன்று, வேலை செய்கிறது ஒன்று. அப்போ அந்த ஐடி நிறுவனங்கள் எதை யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த இளைஞர்கள் கிட்ட இருக்க அந்த எஜுகேஷன், அந்த நாலேஜையும் மெயினாக அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸையும் எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து இவங்க வந்து வேலை வாய்ப்பில் அமர்த்திடுறாங்க. ஆனால் இது சரியான்னு பார்த்தீங்கன்னா சரி கிடையாது. ஏன்னா இவங்க படித்த ஸ்ட்ரீம் வந்து ஒன்று, வேலை செய்கிறது இன்னொன்று. இதை வந்து அந்த காலத்தில் கார்ல் மார்க்ஸ் சொல்லியிருந்தார், ஏலியனேஷன் சொல்லியிருந்தார். நம்ம விரும்பினது நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய படிப்பு, அறிவுன்றது வேற, நம்ம வேலை செய்யறது வேற. சிம்பிளாக சொல்ல போனால் பிடிக்காத வேலையில சம்பளத்துக்காக இருப்போம். இதுதான் ஏலியனேஷன் அந்த காலத்துல மார்க்ஸ் சொல்லியிருந்தார். இதுதான் இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த இன்ஜினியர்ஸ்லாம் முடிச்சுட்டு வராங்க இல்லையா, 4 வருஷம் 5 வருஷம் கஷ்டப்பட்டு இந்த கோர்ஸை முடிச்சுட்டு வராங்க. இதுக்காக நாடு நிறைய செலவு பண்ணுது. இப்போ மெயினாக அந்த பிஇ முடிச்சவங்கலாம் பேங்க்ல லோன் எடுத்திருப்பாங்க. இந்த பேங்க்னுடைய லோனுங்கிறது எங்கேருந்து வருது? மக்களுடைய இந்த நிதி தான் பார்த்தீங்கன்னா அவங்க லோனை வாங்கியிருப்பாங்க. அப்போ நாட்டினுடைய அந்த முக்கிய செல்வம் இதை வச்சு தான் இந்த எஜுகேஷன் நம்ம உங்களுக்கு தரோம். ஆனால் இந்த எஜுகேஷன் கடைசியில் எப்படி போயிடுது? ஒரு வேஸ்ட்டாக போயிடுதுன்னு சொல்லணும். ஏன்னா இவங்க படித்தது ஒன்று, வேலை செய்யறது ஒன்று. சரி, அப்போ இது சுத்தமாகவே வேஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுத்தமாக வேஸ்ட்னு சொல்ல முடியாது. ஐடி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டும். அந்த டேக்ஸ் வச்சு தான் நாடு பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு உருவாக்குது, மற்ற நிறைய செலவுகளை பண்ணுது, நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வருது. அப்போ நாட்டுக்கு வருமானம் இருக்கு, இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் என்ன நடக்குது? மனித வளம் வீணாக போயிடுது. Human capital தான் ஒரு நாட்டுக்கு மிக முக்கியம். ஜப்பான் போன்ற சின்ன சின்ன நாடுகள் கூட ஹியூமன் கேபிட்டலை வச்சு தான் இன்னைக்கு தேதியில வல்லரசா இருக்கு. சின்ன நாடு இஸ்ரேல், இந்த நாடு இன்னைக்கு பெரிய வல்லரசா இருக்குன்னா அது காரணம் மனித வளம், Human capital. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? மனித வளத்தை வீணடிக்கிறோம். இந்த இன்ஜினியரிங் முடிச்ச இளைஞர்களை கொண்டு போய் ஐடி இண்டஸ்ட்ரியில உட்கார வச்சிடறோம். இதுல நான் சொன்னது போல இந்த ஐடி நிறுவனங்கள் இந்த ஐடி ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்கை பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க என்ன பண்றாங்க? இந்த சர்வீசஸ் தான் நம்ம மெயினா பண்றோம். அப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த மனித வளம் வந்து அதிகமா இதுல வீணாகும்.
சரி, இப்போ இவங்கெல்லாம் அப்போ ஆக்சுவலாக எங்கே வேலை செய்யணும்? அவங்க ஒரு கோர் சப்ஜெக்ட்ஸை படிச்சிருப்பாங்க. அந்த கோர் செக்டர் இந்த நிறுவனங்களில் தான் வேலை செய்யணும். உதாரணத்துக்கு எலக்ட்ரானிக் முடிச்சவர் எலக்ட்ரானிக் கம்பெனியில் வேலை செய்யணும், ஆட்டோமொபைல் முடிச்சவர் ஆட்டோமொபைல் கம்பெனியில் வேலை செய்யணும், சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவர் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டரில் வேலை செய்யணும். இந்த நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு கிடையாது. இந்த காரணத்தினால இந்த கோர் ஸ்ட்ரீம்ல இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு அந்தந்த கோர் சப்ஜெக்ட்ஸ்ல அந்த ஸ்ட்ரீம்ல வேலை வாய்ப்பு இல்லை. நான் சொன்னது போல நிறுவனங்கள் இருக்கு, அந்த அளவுக்கு நிறுவனங்கள் கிடையாது. அது இல்லாம இந்த நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியை மையமாக வச்சு ரிசர்ச்சை வச்சு இவங்க வந்து உற்பத்தி செய்யறது இல்லை. உதாரணத்துக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை நம்ம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடாது, ஃபிட்டிங் இண்டஸ்ட்ரி, அசம்பிளி இண்டஸ்ட்ரின்னு தான் நம்ம சொல்லணும். நான் இதை வந்து ஒரு கேலியா சொல்லலை, இதை சொன்னது நான் கிடையாது. ரத்தன் டாட்டா பல வருஷம் முன்னாடி சொன்னார், அவரே தான் சொன்னார், நம்ம எதுவும் ஆராய்ச்சியே பண்றது இல்லப்பா, இந்த கேபிட்டல் குட்ஸை வாங்கி அசம்பிள் பண்றோம், அதனால ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லாதீங்க, நம்ம ஃபிட்டிங் இண்டஸ்ட்ரின்னு தான் சொன்னார். அதாவது இண்டஸ்ட்ரியினுடைய வீக்னஸ் அவர் ஏத்துக்கிறாரு, அது வந்து நல்ல விஷயம். ஏத்துக்கிட்டு நம்ம எப்படி முன்னேறணும்னு அன்னைக்கு சொல்லியிருந்தார். அப்ப இதை நம்ம ஒத்து கவனிக்கணும். அப்ப அந்த கோர் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸ்ல பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லை, இந்த நிறுவனங்கள் அந்த அளவுக்கு கிடையாது. அந்த நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க வந்து ஆராய்ச்சி அந்த அளவுக்கு பண்றது இல்லை. இதுக்கு நிறைய காரணம் இருக்கு, நிதி நெருக்கடி இருக்கு, அரசாங்கம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஃபண்டை ரிசர்ச்குள்ள இறக்குறது இல்லை. இதெல்லாம் நிறைய ரீசன்ஸ் இருக்கு இந்தியாக்குள்ள. இது இல்லாம இன்னொரு பிரச்சனை என்ன, இப்போ ரெகுலரா நீங்க நியூஸ்ல படிச்சிருப்பீங்க, இந்த ஒரு சில நிறுவனங்கள்லாம் ஒரு ரிப்போர்ட் தரும், இந்தியாவில இருந்து முடிச்சுட்டு வரக்கூடிய இந்த இளைஞர்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் இதுல 5% 7% தான் வேலைக்கு உட்கார வைக்கிற மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்றத பார்ப்போம். சராசரி இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 15 lakh engineering graduates முடிச்சுட்டு வராங்க. அதுவும் தமிழ்நாடு போன்ற ஒரு முன்னேறிய மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் கிட்ட வருஷத்துக்கு இன்ஜினியரிங் கிராஜுவேட் முடிச்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு போன வருஷம் ஒரு நிறுவனம் ஆஸ்பைரிங் மைண்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு சர்வே பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்ல கிட்டத்தட்ட 3ல இருந்து 7% பேருக்கு மட்டும்தான் வேலையில அமர்த்துற அளவுக்கு ஸ்கில் இருக்கு, திறன் இருக்குன்றாங்க. இது பாத்தீங்கன்னா உண்மையா? இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் நிறைய பேருக்கு பேசிக் ஸ்கில் இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனா 3ல இருந்து 7% வரைக்கும் தான் ஸ்கில் இருக்குன்னு சொல்றாங்களே, இது சரியா அப்படின்னா இது பொய், இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். காரணம் என்னன்னா, இந்த ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த திறனை தர்றது Engineering colleges வேலை மட்டும் கிடையாது, இண்டஸ்ட்ரியினுடைய வேலையும் தான் அது. வெளிநாடு அமெரிக்காலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த கல்வி நிறுவனங்களோட சேர்த்து இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து இயங்கும், இந்த நிறுவனமும் சேர்ந்து இருக்கும், எல்லாம் ஒரே கேம்பஸ்ல இருக்கும். இதை சயின்ஸ் பார்க்னு சொல்லுவாங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே நிறைய வீடியோல பேசியிருக்கேன். இந்த சயின்ஸ் பார்க்ல பாத்தீங்கன்னா அந்த இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க இல்லையா, அவங்க இன்ஜினியரிங் அதை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த நிறுவனங்கள் இவங்களுக்கு வந்து ஸ்கில் ட்ரைனிங் தருவாங்க. அதே போல இந்த நிறுவனங்கள் வந்து இந்த இன்ஜினியர்ஸ்க்கு ஆராய்ச்சி செய்யறதுக்கு வந்து உதவுவாங்க. அதே போல இந்த கல்வி நிறுவனங்களுக்கு இவங்க வந்து நிதி உதவியும் செய்வாங்க. அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து இயங்குவாங்க. அந்த இன்ஜினியர் முடிச்சுட்டு கிராஜுவேட் ஆகி கரெக்டாக வெளியே வரும்போது இண்டஸ்ட்ரி ரெடியா இருப்பார். கரெக்டாக வெளியே வந்து ஒரு கம்பெனிக்கு சேர்ந்தா அவருக்கு வந்து வேலையை டைரக்டா அமர்த்தலாம், அந்த அளவுக்கு அவர் கையில ஸ்கில் இருக்கும்.
ஒருவேளை கம்பெனிக்கு இப்போ இஷ்டம் இல்லைன்னா கூட ஒரு சுய வேலை வாய்ப்பை அவரே உருவாக்கலாம், ஒரு ஆண்டர்பிரினர் ஆயிடலாம். அந்த நாடுகள்லாம் இதுதான் சிஸ்டம். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள் இந்த வேலையை செய்யறதில்ல. ரொம்ப ஈஸியாக சர்வே சொல்லிடுவாங்க, இளைஞர்களை கொச்சைப்படுத்தி இந்த பசங்களுக்கெல்லாம் ஸ்கில்லே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பச்சை பொய். ஏன்னா இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இங்கே கிடையாது. ஒரு சில நிறுவனங்கள் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. உதாரணத்துக்கு இந்த மஹிந்திரா ஐடி அந்த நிறுவனம், அந்த அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் பார்க்கெல்லாம் கொஞ்சம் உருவாக்கிட்டு வராங்க. மற்றபடி இந்தியாவில் இந்த சயின்ஸ் பார்க்குன்ற கான்செப்ட் அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ அந்த நிறுவனங்கள் இளைஞர்களுக்கு ஸ்கில்லை தராம நீ 4 வருஷம் முடிச்சுட்டு வரும்போதே நீ வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து அடிச்சு வேலை செய்யணும்னு சொல்றது நியாயம் கிடையாது. அப்போ இதுதான் உண்மை. இதை எல்லாரும் உத்து கவனிக்கணும். சரி, இதுக்கெல்லாம் தீர்வு என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம இந்தியாவில் கல்விக் கொள்கை, எஜுகேஷன் பாலிசிக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் ஒரு மேட்ச் இருக்கணும். எஜுகேஷனுங்கிறது சப்ளை. வருஷம் வருஷம் இளைஞர்கள் கிராஜுவேட்ஸ் ஆகி வந்துட்டே இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஈக்குவலாக டிமாண்ட் இருக்கா, வேலை வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ நம்மளோட எஜுகேஷன் பாலிசியை மாற்றி அமைக்கணும். இன்ஜினியரிங் இதை வந்து யூனிவர்சிட்டிஸ் அந்த அளவுக்கு உருவாக்கக்கூடாது. ஏன்னா தேவையில்லைன்னா ஸ்டாப் பண்ணிடணும். இந்த நிறுவனங்களை வேற சப்ஜெக்ட்ஸ் ஆரம்பிக்க சொல்லணும். உதாரணத்துக்கு இதெல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜா சயின்ஸ் காலேஜா மாற்றிடலாம். இனி தெரியல ஆர்ட்ஸ் சயின்ஸ் இந்தியாவில் டெவலப் பண்ணணும். கோர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட பிஸ்னஸ் ஆயிடுச்சு. இது வந்து உண்மைதான். அப்போ அந்த படிப்பை முடிச்சோன்னே வேலை அப்படின்ற மாதிரி எஜுகேஷனை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்போ பொருளாதார ரீதியாக இன்னைக்கு எஜுகேஷன் ஆயிடுச்சு. இதை நம்ம உத்து கவனிக்கணும். அப்போ எஜுகேஷன் பாலிசியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சிங்க் வரணும். அதே போல இளைஞர்களை வந்து இன்ஜினியரிங்னா படி அப்படின்னு நம்ம கம்பல் பண்ணக்கூடாது. வொகேஷனல் ட்ரைனிங்க்கும் எடுத்துட்டு போகணும். மெயினாக ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங் தரணும். ஒருத்தருக்கு படிப்பு பிடிக்கல விட்டுடணும் அவரை. அவருக்கு பார்த்தீங்கன்னா மற்ற விஷயத்தில் டேலண்ட் இருக்கும். அவரை வொகேஷனல் ட்ரைனிங்ல ட்ரெயின் பண்ணி அவருக்கு ஸ்கில்ஸை கொடுத்தோம்னா படிச்சு ஒரு கம்பெனியில் வேலை செய்யறதை விட இவர் வந்து சொந்தமாக ஒரு வேலையை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதில் அதை விட ஒரு பெட்டராக ஷைன் பண்ணுவார். இதில் பார்த்தீங்கன்னா அரசு வந்து உதவணும். அப்போ இந்தியாவில் வந்து நிறைய சயின்ஸ் பார்க்கை உருவாக்கணும் நம்ம ஃபியூச்சரில். இதை நம்ம ஒத்து கவனிக்கணும். அது இல்லாமல் சுய வேலை வாய்ப்புகளை இளைஞர்களே உருவாக்கிக்கிற அளவுக்கு அரசு உதவி செய்யணும். இதுக்கு நிறைய ஸ்கில் ட்ரைனிங் பண்ணணும். இப்போ இந்தியாவில் ஸ்கில் இந்தியா மிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது ஒரு ஆரம்பம் தான். இதை இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அதே போல் ஃபைனான்சியல் எக்ஸ்டென்ஷன் தரணும். ஸ்கில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிதி உதவி. இதை கொடுத்துட்டோம்னா யங்ஸ்டர்ஸ்க்கு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனங்களை வேலைக்கு சேரணும்னு நினைக்க மாட்டாங்க. சுய வேலையை அவங்களே ஆரம்பிச்சு இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை அவங்க அளிப்பாங்க. இந்த பாணியில தான் அந்த காலத்தில் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் உருவாச்சு. சுய வேலை வாய்ப்பு உருவாக்கி இளைஞர்கள்லாம் சின்ன சின்ன நிறுவனங்கள் ஆரம்பிச்சு அதுதான் அதுக்கப்புறம் மிகப்பெரிய எம்என்சிஸ் ஆச்சு. ஆனால் நம்ம நாட்டில் அப்படியே உல்டாவா இருக்கு. இதுதான் பிரச்சனை. அப்போ இந்த உண்மையை எல்லாரும் உணரணும். நம்ம கல்வி வேலை வாய்ப்பு இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அரசு இவங்க சைட்ல இருந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணணும். அதே போல் பிரைவேட் செக்டர் சைட்ல இருந்தும் ஹெல்ப் வரணும். அதே போல் இளைஞர்கள் இவங்க சைட்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உத்வேகம் தேவை. ஸோ எல்லாரும் சேர்ந்து உழைச்சாதான் இந்த மாற்றத்தை நம்மளால எடுத்துட்டு வர முடியும். நன்றி.